Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி mor kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பாக்கெட்டு தயிர் எடுத்துக்கலாம். நான் நூறு எம்எல் அளவு எடுத்திருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், இது பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகா பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தயிரை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம mor kulambu சூப்பராக ரெடியாகியாச்சு. இதை ரொம்ப ஈஸியாக உடனே ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.